Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசி தோசையும் சின்ன வெங்காயம் சட்னியும் எப்படி செய்யலாங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சின்ன வெங்காயம் சட்னி செய்கிறதுக்கு நான் கால் கிலோ அளவு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. மூணு வரமிளகாய், ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, சிறிதளவு புளி, அது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி. அடுப்பில் கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம உரித்து வச்சுருந்த வெங்காயத்தை அது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம லேசாக வதக்கினாலே போதும். நம்ம ரொம்ப வந்து பொன்னிறமாக வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுலேயே மற்ற பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். பூண்டு, வரமிளகாய், புளி, ஒரு தக்காளி, அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. சட்னிக்கு தேவையான அளவு உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா வணக்க வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாகவே வந்து சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதை அதிகப்படியாக நம்ம வதக்கும் போது அதில் உள்ள சத்தெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சிவராமன் அவர்கள் வந்து ஒரு பதிவில் வந்து சொல்லியிருக்காங்க. அதை கேட்டதுலேருந்து பார்த்திங்கன்னா அதை நான் கொஞ்சமாவது கடைப்பிடிக்கிறேன். இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அடுத்து சட்னிக்கு தேவையான அளவு தாளிப்பு சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு அது கூட சேர்த்துருங்க. இப்போ சின்ன வெங்காய சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம தோசை மாவுக்கு ஒரு கப் அளவு கவுனி அரிசி, ஒரு கப் அளவு மாப்பிள சம்பா அரிசி, ஒரு கப் அளவு புழுங்கல் அரிசி சேர்த்துட்டு தேவையான அளவு உளுந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஊற வச்சுட்டு நான் காலையிலேயே ஊற வச்சு சாயந்தரம் வந்து அரைச்சி உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டேன். மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா மாவு இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்திருக்கும். நம்ம நார்மலாக செய்கிற அரிசியும் உளுந்து சேர்த்து அரைச்ச மாவு மாதிரியே இதுவும் நல்லா பொங்கி புளிச்சிருக்கும். நீங்கள் நை நான் காலையில் டிஃபனுக்கு பிளான் பண்ணினீங்கன்னா நீங்கள் முத நாளே ஊற வச்சுட்டு ஈவினிங் போல் அரைச்சி கரைச்சி வச்சுருங்க. தோசை பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லாவே இருக்கும். இப்போ கவுனி அரிசி தோசையும் ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசை கூட சின்ன வெங்காய சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே சமயம் உடம்புக்கும் ஹெல்த்தும் கூட. இந்த மாதிரி அரிசி வகைகளில் சத்துக்கள் வந்து நிறைய நிறைஞ்சிருக்கிறதுனால அதை பயன்படுத்தி நம்ம காலை உணவு எடுத்துக்கும் போது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரியான ஆரோக்கியமான உணவு முறைகளை வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது எல்லாரும் எடுத்துக்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.